அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அண்ணாமலையோடு இணையும் மூவர் அணி, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சமீபத்தில் நீக்கப்பட்ட செங்கோட்டையன் என அனைவரும் மிக விரைவில் அண்ணாமலையை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அண்ணாமலை மிக விரைவில் தனி கட்சியை தொடங்க உள்ளார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அண்ணாமலை தனி கட்சி தான் தொடங்கவில்லை என அவ்வப்பொழுது மறுத்து வந்தாலும் கூட அண்ணாமலை பெயரில் அண்ணாமலை நற்பணி இயக்கம் நடைபெற்று வருகிறது. மேலும் மிக விரைவில் இந்த நற்பணி இயக்கம் அரசியல் கட்சியாக மாற்றப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுதே இந்த நற்பணி இயக்கத்திற்கு உறுப்பினர்கள் சேர்க்கை மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் என அனைத்து பிரிவுகளிலும் உறுப்பினர்களை சேர்த்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அண்ணாமலை தனி கட்சி தொடங்க உள்ளார் என்ற ஒரு குற்றச்சாட்டை நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு பாஸ் செய்ததாகவும் டெல்லி பாஜக அண்ணாமலையை கூப்பிட்டு கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் அண்ணாமலை அவர்கள் தான் கட்சி தொடங்க உள்ளதற்கான அறிவிப்பை வெளியிடுவார், அதுவும் நெல்லையில் வெளியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் நயினார் நாகேந்திரன் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சமீபத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாக்க ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அமமுக என்ற கட்சி தற்பொழுது கலைக்கப்பட மாட்டாது என டிடிவி தினகரன் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். நாங்கள் அதிமுகவை கைப்பற்றும் வரையில் அமமுக என்ற இயக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கும், அமமுகவை கலைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று அவர் குறிப்பிட்டு விட்டார். மேலும் ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா என்ற மூவரும் ஒருங்கிணைந்து இவர்கள் தலைமையில் ஒரு புதிய அணியை உருவாக்குவார்கள். இந்த புதிய அணி அதிமுகவிற்கு எதிராக வரும் தேர்தலில் செயல்படும். குறிப்பாக கொங்கு மண்டலம், தென் தமிழகத்தில் அதிமுக வேட்பாளர்களுக்கு எதிராக இவர்கள் புதிய வேட்பாளர்களை அறிவிப்பார்கள். இதன் மூலம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சுக்குநூறாக உடையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலேயே அமமுக என்ற சிறிய கட்சி இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்கு வங்கியை அதிமுகவிடமிருந்து பிரித்தது. இதனால் இருபது தொகுதிகளில் அதிமுக கூட்டணி தோல்வி அடைய அது வித்திட்டு விட்டது. மேலும் மூவாயிரத்திற்கும் குறைவான இருபது தொகுதிகளில் திமுக வெற்றிக்கு இது வழிவகை செய்துவிட்டது. அதனை எடப்பாடி பழனிச்சாமி உணர்ந்து கொண்டு அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பாஜக தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட எடப்பாடி பழனிச்சாமி சமீபத்தில் செங்கோட்டையனையும் நீக்கியிருப்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் என நால்வரும் ஒரு புதிய நால்வர் அணியை உருவாக்கியுள்ளார்கள். அமமுக என்ற ஒரு தனி கட்சி செயல்படும். மேலும் ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் மூவரும் இணைந்து ஒரு அதிமுகவினுடைய புதிய அணியை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம்.
இவர்கள் மற்றும் டிடிவி தினகரன், அண்ணாமலை என அனைவரும் இணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த கூட்டணி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்படி இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்துவிட்டால் அது தமிழகத்தில் பலமான கூட்டணியாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணி தான் தமிழகத்தில் பலமான கூட்டணியாக இருந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து அதிமுக அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே பெரிய கட்சி. அடுத்தது பாமக உள்ளது. பாமகவும் இரண்டுபட்டுள்ளது. பாமகவின் அன்புமணி அணி மட்டுமே அதிமுகவோடு உள்ளது. ராமதாஸ் அணியை திமுக கூட்டணியில் இணைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி பலவீனமான கூட்டணியாக இருந்து வருகிறது. அதை சரி செய்யத்தான் விஜயை கூப்பிட்டார்கள். ஆனால் விஜய் இறுதி வரையில் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தங்களது தலைமையில் தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து விட்டார். இதனால் எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார். அதிமுக அணியால் எதிர்வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது. ஏனெனில் அவர்கள் வலிமையான அணி இல்லை. திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகளை உடைத்து வேறு அணிக்கு மாற்ற வேண்டும். அப்படி மாற்றினால் மட்டுமே திமுக தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை விஜய் கூட்டணி பலமாக அமைந்துவிட்டால் இரண்டாவது இடத்தையே தமிழக வெற்றிக் கழக கூட்டணி பெற்றுவிடும். அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுவிடும். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ச்சியாக சர்வாதிகார போக்கில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். வரும் தேர்தலில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு சென்றால் அதிமுக என்ற கட்சியை காணாமல் சென்றுவிடும். எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை பொறுப்பும் இல்லாமல் சென்றுவிடும் என பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.